MAHANADHI சகோதரிகளின் கதை. இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டெலிவிஷனில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட் வந்து ரீச் பண்ணுறாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக எஸ்எஸ் மியூசிக்கில் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதில் மொத்த டீம் மெம்பர்ஸையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் கூட மீட்டப் பண்ணுற மாதிரியும் வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே இருக்க சில மூமெண்ட்ஸை பார்த்துட்ருக்கோம். மொத்த டீம் மெம்பர்ஸும் ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்களோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிநாதன், அதாவது விஜய் கேரக்டர் நடிக்கிறார்ல, ஸோ அவருக்கு பயங்கர ஃபேன் பேஸ் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே கூட இந்த ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா அவர் கூட சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறது, அவரோட ஆட்டோகிராஃப் வாங்குறதுன்னு எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. மொத்த டீம் மெம்பர்ஸும் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்கன்னு சொல்லலாம். விஜயோட கேரக்டர் இந்த சீரியல் இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரி ட்ராக் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் நல்ல லவ் ஸ்டோரி ஒரு இதில் மூவ் பண்ணவும் இந்த சீரியலுக்கு வந்து நல்ல டிஆர்பி ரேட்டிங்லேயே ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடும் ரீச் பண்ணதில் இந்த டிவி, அதாவது இந்த சீரியல் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்திருந்த ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டீம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான லஞ்சும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பிரியாணி எல்லாம் சர்வ் பண்ணி அங்கேருந்த ஆர்டிஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் நடித்த ஆர்டிஸ்ட்டே வந்து சர்வ் பண்ணி எல்லா ஃபேன்ஸும் வந்து ஹாப்பி படுத்திட்டாங்கன்னு சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸும் ஹாப்பியாக இருக்க சில மூமெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். டேரக்டர், அவங்களோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களோட ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட் கூட சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறதுன்னு எல்லாமே பார்க்க முடிஞ்சுது. டீம் மெம்பர்ஸும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட் செலிப்ரேஷன் வந்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் சில மொமெண்ட்ஸும் வந்து மோனமெண்ட்ஸும் வந்து கொடுத்துருந்தாங்க, அதுவும் பார்க்க முடிஞ்சுது. ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிநாதன் இவரோட கேரக்டர் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து விஜய் டெலிவிஷன்லேயே வெண்ணிலா சூர்யான்ற கேரக்டருக்கு நிறைய ஃபேன் பேஸ் உண்டு. அதே போல் தான் இந்த சீரியலில் வந்து விஜய் காவேரிக்கு வந்து தனி ஃபேன் பேஸ் உண்டு. அதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அங்கே நடந்த சில மூமெண்ட்ஸ், அந்த ஃபங்க்ஷனோட லைவ் மூமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். காவேரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட சிஸ்டர் நடிக்கிறவங்க கூட சேர்ந்து சில பிக்சர்ஸ்லாம் எடுத்திருந்து அவங்களோட சோஷியல் மீடியா பேஜில் ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. MAHANADHI serial நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட்னு தெரியும். ஸோ இதில் நடிக்கிற எந்த ஆர்டிஸ்ட் உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட்னு சொல்லுங்கள். எனக்கு பர்சனலாக விஜய் கேரக்டர் நடிக்கிற சுவாமிநாதன் ரொம்ப பிடிக்கும். அவரோட ஆக்டிங் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். காவேரியோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யார் மோஸ்ட் ஃபேவரட்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின அப்டேட்ஸ், பிஹைண்ட் the சீன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.